வணக்கம் and welcome to Sparks Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியோட முதல்வராக பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது முறையாக ஒரு பெண்மணி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
150.
ஸோ அவங்கள பற்றி உங்களுக்கு Exam பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால பார்க்க போறோம். ஸோ இதில் என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்கு, ஓகேங்களா? டெல்லியை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்கு, சீஃப் மினிஸ்டரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்கு, முதல் முறையாக உட்காந்து பெண்மணி யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட்லேருந்து நம்மளுக்கு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக போயிடலாம். ஸோ டெல்லியோட நாலாவது முதல்வராக பெண் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பர்சன் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்கக்கூடிய ரேகா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி, ஓகேங்களா? அப்போ முதல் பெண்மணி யாரு அப்படிங்கிறது கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ டெல்லியோட ஃபர்ஸ்ட் உமன் சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னா சுஷ்மா சுவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி தான், ஓகேங்களா? ஸோ இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட்டியிலேருந்து நின்று அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் சுஷ்மா சுவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது பெண்மணி யார் அப்படின்னா ஷீலா தீக்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி தான் இருந்திருப்பாங்க. இவங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்திருப்பாங்க, ஓகேங்களா? அண்ட் மூணாவது பெண்மணி யார் அப்படின்னா அதிர்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி ஏஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியிலிருந்து அவங்க நின்று ஜெயிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நாலாவது முறையை தான் பார்த்தீங்க அப்படின்னா ரேகா குப்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்மணி ஆயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்களை அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம், ஓகேங்களா? இவங்களை அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரை அப்பாயிண்ட் பண்றதுக்கான முழுக்க முழுக்க காரணம் இவங்க தான், பிரசிடென்ட் தான் இதில் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. யூஸ்வலா எப்படி நடக்கும் அப்படின்னா, யூஸ்வலா நம்ம இப்போ தமிழ்நாடு இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு முதல்வரை பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிற பர்சன் யார் அப்படின்னா கவர்னர் தான் பண்ணி வைப்பாங்க, ஓகேங்களா? ஒரு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அது பதவி பிரமாணம் பண்ணி வைக்க கொண்ட பர்சன் கவர்னர் தான், ஓகேங்களா? ஆனா union territory அப்படின்னு சொல்லி வரும்போது, ஓகேங்களா, யூனியன் டெரிட்டரின்னு வரும்போது புதுச்சேரிக்கு, ஓகேங்களா, புதுச்சேரி அண்ட் டெல்லியை பொறுத்த வரைக்கும் மட்டும் அதுல அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம், பதவி பிரமாணம் பண்றதுக்கான அதிகாரம் முழுக்க முழுக்க பிரசிடென்டோடது, ஓகேங்களா? பிரசிடென்டோடது. ஏன்னா பிரசிடென்டோட பார்வைக்கு கீழே தான் இந்த union territory அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது இல்லைங்களா? அப்ப directly comes under the president rule. அதனால தான் பிரசிடென்ட் தான் இதுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாங்க. அதனால தான் நம்மளோட டெல்லியை பொறுத்த வரைக்கும் சிஎம்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதனால போவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல என்ன முக்கியமான விஷயம் சிஎம்ல இருந்து உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா லாங்கஸ்ட் சர்விங் சிஎம், ஓகேங்களா? டெல்லியில லாங்கஸ்ட் சர்விங் சிஎம்மா யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா இந்த ஷீலா தீஷி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி தான் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 15 வருஷம் அவங்க அதுல சிஎம் ஆக இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களோட டைம்ல தான் பாத்தீங்க அப்படின்னா டெல்லி மெட்ரோ அப்படிங்கக்கூடியதும் டெவலப்மெண்ட் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போ டெல்லியில வரும்போது டெல்லியோட ஃபர்ஸ்ட் சிஎம் யாரு இப்படியும் உங்களுக்கு கேள்வி கேட்கலாம் இல்லையா? So first CM of Delhi யார் அப்படின்னா சௌத்ரி பாலாம் பிரகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சன் தான் ஆயிருப்பார், ஓகேங்களா? ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியோட முதல் சிஎம்ஆ மட்டும் இருந்திருக்க மாட்டாரு. அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கவர்னன்ஸ், ஓகேங்களா? டெல்லி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த மாநிலம் அப்படின்னு தாண்டி union territory அப்படின்னு சொல்லி அந்தஸ்து அப்போ வாங்கலை. union territory அந்தஸ்து வந்து 1956ல தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால டெல்லி வந்து தலைமையிடமாகவும் இருக்கு, அதோட முக்கியத்துவமான ஒரு இடமாவும் இருக்கு. அதனால அதுக்கு வந்து ரூல்ஸ் வந்து சில முக்கியமானதாக இருக்கும், ஒரு லிமிட்டடா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு செல்ஃப் கவர்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் சிஎம் அப்படின்னு சொல்லிய பர்சன். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1956ல இருந்து 1993 வரைக்கும் யாராவது சிஎம்மா இருந்திருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா டெல்லியோட சிஎம் போஸ்ட்டை அபாலிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? 1956ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆக்ட் மூலியமா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா 565 மாநிலங்கள் இருந்துச்சுங்களா? 565 ப்ரொவிஷனல் ஸ்டேட்ல இருந்துச்சு, பிரின்ஸ்லி ஸ்டேட்னு சொல்லக்கூடியது இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்க்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட கொடுத்துக்கப்பட்டது அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சன்ட்டு கொடுக்கப்பட்டது. அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்டையும் அவர் ஒன்றாக சேர்த்திருப்பார். ஸோ அப்படி சேர்க்கும் போது இதுல மொழி வாரியாக பிரிக்கலாமா இல்லை நிர்வாக ரீதியாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீதியாக பிரிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு 3 குழு போட்டிருப்பாங்கன்னு பார்த்துருப்போம். ஸோ அந்த 3 குழுவோட முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபசல் அலி குழு வந்திருக்கும். ஸோ அது மூலியமா ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது 1956ல பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படி பிரிக்க போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டு அண்ட் union territory அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸ்டேட்டு யூனியன் டெரிட்டரின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இது மூலியமா யூனியன் டெரிட்டரிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படி உருவாக்கப்படும் போது டெல்லியோட பார்த்தீங்க அப்படின்னா union territory அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால அதுல சிஎம் போஸ்ட்டுங்கிறது டெலிட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது யாரோட கட்டுப்பாட்டில் வந்துச்சு அப்படின்னா டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல் கீழே தான் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் அதில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1993ல பார்த்தீங்க அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கானது அதிகாரம். ஓகேங்களா? பிரசிடென்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி Venkata Reddy and state of Andhra Pradesh அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ் மூலியமா நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ பிரசிடென்ட் கொடுக்கிற ஆர்டினன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஸ்டின் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பண்ண முடியாது, அதில் கோர்ட் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி DC Bardwa and state of Bihar அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பிரசிடென்ட் அடிக்கடி ஆர்டினன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓகேங்களா, ஆர்டினன்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம எமர்ஜென்சின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஆர்டினன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்க லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட பவரை கம்மி பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட பவரை கம்மி பண்ணிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட பவரை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. இது மூலியமா அது என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா ஆர்டினன்ஸ் ராஜ்ன்னு சொல்லி பாஸ் பண்ணாங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணதுனால அது எதுக்கு எதிரானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதா இருக்கு.
ஓகேங்களா? கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இருக்கு. ஸோ இதனால இது வந்து தண்டிக்கப்பட வேண்டியது, இது கொஞ்சம் குறைக்கப்பட வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ சுப்ரீம் கோர்ட் இது என்னன்னு சொல்லி கோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் ஃப்ராடு அப்படின்னு சொல்லி அவங்க கோட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா government of capital territory of Delhi bill அப்படின்னு சொல்லி 2023 பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மூலியமா என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா national capital civil service authority அப்படின்னு சொல்லி ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Civil சர்வெண்ட், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அல்லது யாராவது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அங்கே அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னா அது முழுக்க முழுக்க யாரோட கட்டுப்பாட்டு கீழே வருது அப்படின்னா நேஷனல் கேபிட்டல் Civil சர்வீஸ் அத்தாரிட்டியோட கட்டுப்பாட்டில் தான் வருது அப்படின்னு சொல்லி அதை உருவாக்கிப்பாங்க. ஓகேங்களா? யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா UPSC அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணி தான் வருவாங்க. ஓகேங்களா? UPSC Exam கிளியர் பண்ணி தான் வருவாங்க. ஆனால் அவங்க போஸ்டிங் எங்கே அப்படிங்கிறதையும் டிசைட் பண்ணுற அத்தாரிட்டி UPSC தான் டிசைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா national capital civil service authority அப்படின்னு ஒன்று இருக்கு. அது மூலியமாக தான் அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உருவாக்குனாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் NCCSA இந்த இதில் பார்த்தீங்க, இந்த அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் மெம்பராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர், டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் தான் அதில் மெம்பராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா சேர்மனாகவும் இருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் பிரின்சிபல் செக்ரட்டரி, இவங்க மூணு பேருமே டெல்லியை சம்மந்தப்பட்ட மட்டும் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க மூணு பேர் சேர்ந்து முடிவு பண்ணி அவங்க தான் யார் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும் டெல்லியில, யார் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஆர்டினன்ஸ் பில் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஆர்டினன்ஸ் அப்படிங்கிறதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ ஆர்டினன்ஸ்ங்கிறது temporary law that circulated by the president. இந்த ஆர்டினன்ஸை போடுறது யார் அப்படின்னா பிரசிடென்ட் தான் போடுவாங்க. அதை சொல்லக்கூடிய விதி பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3. ஓகேங்களா? ஆர்டிகல் 1 2 3 அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பிரசிடென்ட்டோட ஆர்டினன்ஸை பத்தி சொல்லக்கூடியது. இதே மாதிரி ஒரு மாநிலத்துக்கு கவர்னர் போடலாமான்னு கேட்டா கவர்னரும் போடலாம். ஓகேங்களா? கவர்னரும் போடலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஆர்டினன்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பில் அப்படின்னு சொல்லுவாங்க, drafted proposed legislation that is presented in the parliament for discussion. ஓகேங்களா? இந்த இது ஆர்டினன்ஸ்ங்கிறது முழுக்க முழுக்க பிரசிடென்டால் போடப்படுவது. ஓகேங்களா? ஆனா இந்த பில் அப்படிங்கிற போது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் இல்லை ஆர்டினரி பில்லுன்னு சொல்றோம். ஓகேங்களா? மணி பில்னு சொல்றோம். இது எல்லாமே நம்ம எங்க பாஸ் பண்றோம்? பாராளுமன்றத்துல தான் பாஸ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இது பில்லுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பில்லை எப்போ அவங்க நடைமுறை கொண்டு வர்றதுக்காக பிரசிடென்ட்டோ அல்லது கவர்னரோ அதுக்கு கையெழுத்திட்டார்னா, அசன்ட் கொடுத்தாருன்னா அதுதான் அது சட்டமாக மாறும். ஓகேங்களா? ஒரு பில்லை பிரசிடென்ட்டோ அல்லது கவர்னரோ சைன் பண்ணார் அப்படின்னா அதுதான் அப்போ சட்டமாக மாறும் இல்லையா? அதைத்தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பேசிக்கான டிஃபரன்ஸ். ஸோ இந்த ஆர்டினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தோம் இல்லையா? So ordinance making power of the president. ஓகேங்களா? ஆர்டிகல் வந்து 123 அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் நம்ம சிஎம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா சீஃப் மினிஸ்டர் தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சீஃப் மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ணதுக்கான ஆர்டிகல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 163, அதாவது 163 பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பற்றி இருக்கும். அவங்களோட பொறுப்பு என்ன அப்படிங்கிறதுனா கவர்னருக்கு அட்வைஸ் பண்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் 164 பார்த்தீங்க அப்படின்னா other provision as to the ministers, ministers ரிலேட்டடாக எல்லாம் ப்ரொவிஷன்ஸ் இருக்குதா, அது முழுக்க முழுக்க என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கு, எந்த பேசிஸில் இருக்கணும் அப்படிங்கிறது ஆர்டிகல் 164ல சொல்லுது. ஆர்டிகல் 166 பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்ட் ஆஃப் the business. ஓகேங்களா? ஒரு ஸ்டேட்ல எப்படிலாம் இருக்கணும், யார் யார் என்னென்ன போர்ட்ஃபோலியோஸ் இருக்கணும், அதெல்லாம் எப்படி அவங்க டிராஃப்ட் பண்ணணும், இந்த சிஎம் கீழே அவங்க எப்படி வராங்க, அவங்க எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கண்டக்ட் ஆஃப் the பிஸ்னஸை பற்றி சொல்லக்கூடியது 166. ஓகேங்களா? 167 டியூட்டிஸ் ஆஃப் சிஎம். ஓகேங்களா? சிஎம்மோட டியூட்டிஸ் பற்றி சொல்லக்கூடியது இதெல்லாம் 167ல சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் ரிலேட்டடா எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டினன்ஸ் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னா, president can only promulgate the time except when both house of the parliament. ஓகேங்களா? ஒரு பாராளுமன்றத்துல மேலவை கீழவை அப்படின்னு சொல்ற ரெண்டவை இருக்கு. ரெண்டு அவையும் இல்லாத போது மட்டும்தான் இந்த ஆர்டினன்ஸை உங்களுக்கு பாஸ் பண்ண முடியும். இந்த ரெண்டு அவையும் உங்களுக்கு அங்கே செஷன் நடக்கல. ஓகேங்களா? அங்கே யார் எதுவுமே உங்க ஈவெண்ட் நடக்கல அப்படின்னா அந்த செஷன் நடக்காத போது தான் இந்த ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் president is of the opinion that the circumstance required in to take immediate action. இங்கே வந்து தற்போது சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் நம்ம வந்து பிரசிடென்ட் விருப்பப்பட்டார்னா அங்கே ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் while passing an ordinance, president should satisfy such a circumstance exist required immediate action of the president. இது முழுக்க முழுக்க ஒரு ஆர்டினன்ஸ் வந்து பிரசிடென்ட்டோட கட்டுப்பாட்டு கீழே தான் வருது. எப்போ? யூனியன் டெரிட்டரியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? யூனியன் டெரிட்டரியில பொறுத்த வரைக்கும். இதே இது ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படி ஸ்டேட்டுன்னு வரும்போது அங்கே ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் கவர்னரோடது. ஓகேங்களா? கவர்னரோடுங்களா? இந்த ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ரூவல் 6 வாரத்துக்குள்ள கொடுக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? 6 வாரத்துக்குள்ள, அதாவது ஆர்டினன்ஸ்ல ஒரு 110 நாள் கொடுக்குறாங்க, ஒரு 100 நாள் ஆர்டினன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா 100 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பார்லிமெண்ட் அப்படிங்கிறது கூட்டப்படுது. ஓகேங்களா? கூடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிரசிடென்ட் பாஸ் பண்ண ஆர்டினன்ஸுக்கு அப்ரூவல் கொடுக்கணும். அது எத்தனை வாரத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னா 6 வாரத்துக்குள்ள கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி டிஸ்அப்ரூவ் பண்றதுக்கும் எய்தர் ஹவுஸ் ஆஃப் the பார்லிமெண்ட்ல முடிவு பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆர்டினன்ஸ் சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து உங்களுக்கு கேள்விகள் எப்படியெல்லாம் கேட்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, according to the chief minister shall be appointed by the governor. ஓகேங்களா? எந்த சட்டத்து மூலியமா பாத்தீங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம் கவர்னர் ஓடுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விதி பாத்தீங்க அப்படின்னா 164. ஓகேங்களா? இதுதான் சீஃப் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் பத்தி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும். ஓகேங்களா? கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும். அங்கே யார் இருப்பாங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் போகும். இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஓகேங்களா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வரும்போது union territory அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த யூனியன் டெரிட்டரின்னு வரும்போது அங்கே கவர்னர் இருக்க மாட்டாங்க, லிட்டனன்ட் கவர்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லிட்டனன்ட் கவர்னர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா லிட்டனன்ட் கவர்னர் union territory பொறுத்த வரைக்கும் யாரோட கட்டுப்பாட்டுல வரும்? முழுக்க முழுக்க பிரசிடென்ட்டோட கட்டுப்பாட்டுல தான் வரும். ஓகேங்களா? பிரசிடென்ட்டோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஆனா அங்க இருக்க தற்போது காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா லிட்டனன்ட் கவர்னர்னு சொல்லுவாங்க. இவர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் இருப்பாரு. ஓகேங்களா? சீஃப் மினிஸ்டர் இருப்பாரு. ஆனா இங்க அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம் union territory பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ட்டோடது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல இருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கவர்னர் பெரியவரா, ஓகேங்களா, ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் கவர்னரோட பவரும் அதே மாதிரி யூனியன் டெரிட்டரியை பொறுத்த வரைக்கும் லிட்டனன்ட் கவர்னரோட பதவியும் கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேருக்கு யார் பவர் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரியோட கவர்னருக்கு தான் பதவி அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இவரோட கம்பேர் பண்ணும்போது இவர் இந்த லிட்டனன்ட் கவர்னருக்கோட பதவி அண்ட் அவருக்கான ப்ரொசீஜர் அண்ட் ப்ரிவிலேஜஸ் தான் அதிகமானது இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா who is the free to appoint anyone as the chief minister. ஓகேங்களா? சீஃப் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் யாரை வேணா அப்பாயிண்ட் பண்றதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் கவர்னர் கிட்ட இருக்கு. ஓகேங்களா? ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் கவர்னர்கிட்ட இருக்கு. இதே விதத்துல சீஃப் மினிஸ்டருக்கு பதிலா பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அங்க யார் இருப்பாங்க அப்படின்னா அது பிரசிடென்ட் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பிரசிடென்ட் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான டாபிக். ஸோ இதோட இன்னைக்கு டாபிக் முடிஞ்சு மீண்டும் அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Thank you.